ஜனாதிபதி தேர்தலின் வெற்றியின் உரிமையை நம் நாட்டின் அனைத்து மக்களுக்கும் அர்ப்பணிக்க விரும்புவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று இரவு நாட்டு மக்களுக்கு ஆற்றிய விசேட உரையொன்றின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி, பிக்குமார்களே, மதத் தலைவர்களே, பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, பல தசாப்தங்களுக்கு நாம் எழுப்பிய குரலுக்கு மெது மெதுவாக ஆனால் சீராக செவிசாய்த்து நாங்கள் முன்வைத்த வேலை திட்டங்களுக்கு உயிர் மூச்சாக இருந்து இந்த நாட்டு மக்கள் அனைவரும் எங்களது கௌரவத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் வேலை திட்டத்தில் உடன்படாத தரப்பினர் கூட நாங்கள் அடைந்த வெற்றியால் மகிழ்ச்சி அடைந்ததால் மாத்திரமே நீங்கள் அளித்த இந்த வெற்றி மேலும் பலமானதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே இந்த வெற்றியின் உரிமையை நம் நாட்டின் அனைத்து மக்களுக்கும் அர்ப்பணிக்க விரும்புகின்றேன். நமது அரசியல் இயக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து பல்வேறு அவதூறுகளுக்கு பொய்யான திரிபுடுத்தப்பட்ட தகவல்களையும் ஒதுக்கிவிட்டு புதிய பரிசோதனைக்கு அஞ்சாமல் எமது அரசியல் இயக்கத்திற்கும் நமது நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை வழங்கும் அளவிற்கு பெரும் உறுதியுடன் இருந்த பிரஜைகள் உட்பட அனைத்து மக்களுக்கும் இந்த நாட்டினை கட்டியெழுப்பும் பணிக்கு தோள் கொடுப்பதாக பலம் இருக்கும் என நான் நம்புகின்றேன். இந்த வெற்றிக்கு எமக்கு முன்னரும் எங்களுடன் பலவிதமான தியாகங்களை செய்த, சில சமயங்களில் தங்கள் உயிரை கூட தியாகம் செய்த பல தலைமுறைகளின் விலை மதிப்பற்ற ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரையும் நாங்கள் மரியாதையுடன் நினைவு கூறுகின்றோம். இந்த வெற்றியையும் அதன் மூலம் கட்டியெழுப்பப்படும் வளமான நாட்டையும் அவர்களுக்கு அளிக்கும் கௌரவமாகவே நான் கருதுகின்றேன். இந்த நாட்டினை கட்டியெழுப்பதற்காக பங்கை கூட்டு செயற்பாடாக நிறைவேற்றும் திறன் எமக்குள்ளது. அதற்கான மிக திறமையான குழு எங்களிடம் உள்ளது. நாம் அனைவரும் இது குறித்து முழுமையான உறுதிப்பாடு உள்ளது. நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்த அத்தகைய மாற்றத்தையும் மேற்கொள்வதற்கு முன்னதாக பொருளாதாரத்தை நிரந்தரமான நிலைக்கு உயர்த்துவது அவசியம் என நான் நம்புகின்றேன். இதற்காக நீண்டகால மத்திய கால திட்டங்களை தயாரிப்பதற்கு முன்னர் பின்பற்ற வேண்டிய துரித பொருளாதார செயற்பாடுகளின் ஊடாக குறுங்கால ஸ்திரத்தன்மை நிலையை ஏற்படுத்த நாம் நடவடிக்கை எடுப்போம். நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்திற்காக குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் அவை அனைத்தும் தற்போதைய பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மை நிலைமையையும் நம்பிக்கையும் கட்டியெழுப்புவதில் மாத்திரமே தங்கியுள்ளது. அதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் துரிதமாக பேச்சுவார்த்தையை ஆரம்பித்து நீடிக்கப்பட்ட கடன் வசதியுடன் தொடர்புள்ள விடயங்கள் தொடர்பாகவும் முன்னெடுக்க நாம் எதிர்பார்த்திருக்கின்றோம். கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை முன்னெடுத்துச் செல்வதற்காக சம்பந்தப்பட்ட கடன் தரப்பினர்களிடம் பேச்சுவார்த்தைகள் நடத்தி அது தொடர்பான பணிகளை விரைவில் நிறைவு செய்து உரிய கடன் நிவாரணத்தை பெறுவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
இதற்கு இந்த நாட்டு மக்களைப் போலவே சர்வதேச சமூகத்தினதும் ஆதரவை பெற முடியும் என நான் நம்புகின்றேன். அந்த ஒத்துழைப்பின் மூலம் இந்த கூட்டு முயற்சியில் வெற்றி பெற முடியும் என எதிர்பார்க்கின்றோம். எமக்கு அதிகாரத்தை கையளிக்கையில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணக்கருவே மக்கள் மனத்தில் ஆழமாக பதிந்திருக்கின்றது. மாற்றம் என எமது நாட்டு மக்கள் கருதுவது அரசியல் முறைமையில் காணப்படும் அனைத்து விதமான மோசமான பண்புகளையும் மாற்றுவதே ஆகும். தற்போது அது நிரூபணமாகியுள்ளது. இந்த நாட்டிலே நடைபெற்ற அனைத்து விதமான தேர்தல்களையும் நோக்கினால் தேர்தலுக்கு பின்னரான எந்த வன்முறை சம்பவமும் நடைபெறாத ஒரே ஒரு தேர்தலாக நாம் வெற்றியீட்டிய ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் இணைக்க முடிந்துள்ளது. இது நமது நாட்டு மக்கள் எம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்துகின்றது. இந்த நிலைமையை உறுதிப்படுத்தி நிலைப்படுத்துவது எமது நோக்கமாகும். அரசியலில் அதிகாரத்தை பெறுவதற்கு நடவடிக்கையை மேற்கொள்ளும் அதற்காக வியூகமைப்பதற்கும் எவருக்கும் உரிமையுள்ளது. அரசியல் செய்யும் நேரத்தில் அரசியல் செய்வதற்கும் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய நேரத்தில் அதற்காக ஒன்றிணைந்து செயற்படுவதும் முக்கியத்துவத்தையும் அந்த தருணத்திலே வலியுறுத்துகின்றேன். அதற்கான தலைமைத்துவத்தை நான் வழங்குகின்றோம். சிங்களவர்களாக இருந்தாலும் தமிழர்களாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் பேர்களாக இருந்தாலும் மலையகராக இருந்தாலும் இவர்கள் அனைவரும் நம் இலங்கை பிரஜைகளே என்று நான் பெருமையுடன் வாழக்கூடிய நடைமுறை சாத்தியமான ஒரு நாடு உருவாகும் வரை இந்த நாடு தோல்வியடையுமே தவிர வெற்றியடையாது. அதற்காக அரசியலமைப்பு ரீதியிலான பொருளாதார அரசியல் மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள ஒருபோதும் நாம் பின்வாங்க மாட்டோம். தனது இனம், தனது மதம், தனது வர்க்கம், தனது சாதி என இந்த நாடு பிரிந்திருந்த காலத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வந்து பன்முகத்தன்மையை மதிக்கும் இலங்கை தேசமாக நாட்டினை கட்டியெழுப்பும் நிலைமையான நிரந்தரமான வேலை திட்டத்தை நாம் ஆரம்பிப்போம். இந்த அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்கு அவற்றை செயல்படுத்துவதற்கு அவசியமான செயற்திறன் மிக்க மற்றும் நேர்மையான அதிகாரிகளை நியமிக்கும் பல நடவடிக்கைகளை நாங்கள் நிறைவேற்ற ஏற்கனவே நிறைவேற்றம் செய்துள்ளோம். பொதுப்பணிக்கு இடையூறு ஏற்படாத மற்றும் பிரஜைகள் தொடர்பில் பாதகமான அழுத்தங்கள் ஏற்படாத வகையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் படிப்படியாக மேற்கொண்டு நாம் முன்னோக்கி செல்வோம். சட்டத்தை மதிக்கும் நாட்டை உருவாக்கும் ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்கவும் நாங்கள் அர்ப்பணிப்புடன் உள்ளோம். அனைத்து பிரஜைகளிடம் சமூக பாதுகாப்பை உறுதி செய்வோம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற எண்ணக்கருவை மீள உயிர்ப்பிப்போம். நமது நாட்டை கட்டியெழுப்புகையில் அரச சேவைக்கு பாரிய பங்கு இருக்கின்றது என்பதை நம்புகின்றோம். பொதுமக்களை கண் கண் கண்ணியமாக நடத்தும் அரசாங்கத்தின் இலக்குகளை நோக்கி செல்லும் அரச சேவை உருவாக்குவோம். செயற்திறன் மிக்க நேர்மையான மற்றும் ஜனரஞ்சகமான அரச சேவையை உருவாக்க நாம் அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம். இந்த நாட்டின் மக்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதே எமது எதிர்பார்ப்பாகும். அதற்காக நடைமுறை சாத்தியமான விடயங்கள் திட்டங்களை எங்களிடம் உள்ளது. மக்கள் மீது ஏற்படுத்தப்பட்டுள்ள அதிக வாழ்க்கை சுமையை குறைப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். இந்த நாட்டிலே உள்ள ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்கும் தங்கள் பிள்ளைகளை எதிர்காலத்தை பற்றி கவலைப்படும் நிலை ஏற்பட்ட இடமளிக்க மாட்டோம். எமது பிள்ளைகளுக்கு நல்ல பாடசாலை மற்றும் சிறந்த கல்வியை வழங்க அந்த ஒவ்வொரு பெற்றோருக்கும் உரிமை உண்டு.
அனைத்து பிள்ளைகளுக்கும் சிறந்த கல்வியை வழங்கும் அடுத்த தலைமுறையை பாதுகாக்கவும் நாம் அர்ப்பணிப்புடன் உள்ளோம். அறிவு, திறன், மனப்பாங்கு என்பவற்றை மேம்படுத்தி இளைஞர் சமுதாயத்திற்கு நம்பிக்கை ஏற்படக்கூடிய வகையில் எதிர்காலத்தை உருவாக்குவோம். இந்த நாட்டிற்கு நாம் சென்றாலும் விமான நிலையத்தில் தன்மையை வைத்து அந்த நாடு குறித்து ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்க முடியும். அதன் ஒழுங்கு, மக்களின் நடத்தை, செயல்பாடு போன்றவற்றின் மூலம் மறைமுகமாக அந்த நாட்டின் இயல்பு எடுத்து காட்டப்படுகின்றது. இதை தாண்டி சுற்றுச்சூழலிலும் தூய்மை, வீதிகளிலும் வாகனங்கள் செல்லும் விதம், முதியோர்களை கடந்து நடந்து விதம், விருந்தோம்பல் செய்யும் முறைகள், விலங்குகள் எப்படி நடத்தப்படுகின்றன என்பதையும் உறுதிப்படுத்த முடியும். நம் நாட்டிலே பிம்ப பிம்பத்தை அதே வகையில் தெளிவாக தெரியும் வகையில் கட்டியெழுப்ப நாம் திட்டங்களை தயாரித்துள்ளோம். இந்த உருவாக்கத்திற்காக குறுகிய கால, இடைக்கால மற்றும் நீண்டகால நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இந்த நாட்டின் கடவுச்சீட்டை உலகமே மதிக்கும் நிலைக்கு நாம் நாட்டை கட்டியெழுப்பது அவசியம். இந்த நாட்டின் பிரஜைகளுக்கு நான் இலங்கையர் என்று பெருமையுடன் கூறக்கூடிய நாட்டை உருவாக்குவது அவசியமாகும். இந்த நாட்டின் பிரஜையாக இருப்பது பெருமை என்று நம் நாட்டு மக்கள் உணரும் வகையிலே இந்த நாட்டை உருவாக்குவது அவசியம். அதற்கு உங்களின் கூட்டு பங்களிப்பு தேவை. அனைத்து பிரஜைகளுக்கும் சமூக நீதியை நிறைவேற்றும் அரசொன்றை உருவாக்க நாம் பொறுப்புடன் பங்களிக்கின்றோம். அறிவு, திறன், கல்வி மற்றும் தொழில் முனைவு ஆகியவற்றை ஊக்குவிக்கும் வேலை திட்டத்தின் மூலம் எமது சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் சந்திக்கும் நம்பகமான எதிர்காலத்தை நாம் கட்டியெழுப்புவோம். நமது நாட்டின் சனத்தொகையில் ஐம்பத்தி ரெண்டு வீதத்தை தாண்டி பெண்கள் சமூகம் இந்த நாட்டின் பொருளாதாரம் மற்றும் சமூக செயற்பாட்டிற்கு பெரும் பங்களிப்பை செய்யும் குழுவாகும். பெண்கள் பிரதிநிதித்துவம் தொடர்பான அனைத்தும் ஒன்றிணைந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கும் நாம் செல்வோம். சகல நிறுவனங்களிலும் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை பலப்படுத்துவதற்கு நாம் செயற்படுத்துவோம். அதற்கான எமது அர்ப்பணிப்பும் முன்னுதாரணத்தை வெளிப்படுத்தும் வகையில் ஏற்கனவே எமது பிரதமர் பதவிக்கு பெண்ணொருவரை நியமித்துள்ளோம். எமது சனத்தொகையில் பெருந்தொகையானோர் ஊனமுற்று விசேட சமூக பாதுகாப்பு உடை பாதுகாப்பு கிடைக்க வேண்டியவர்களும் அவர்களுக்கான பலமான சமூக பாதுகாப்பு கட்டமைப்பொன்றை நாம் திட்டமிட்டுள்ளோம். அதன் குறுங்கால நடவடிக்கையை விரைவாக ஆரம்பிப்போம். நான் செல்லும் பயணத்தில் சமூக கட்டமைப்பில் எந்த ஒரு பகுதியையும் கைவிடப் போடவதில்லை என்பதற்கு நாம் பொறுப்பு கூறுகின்றோம். ஒவ்வொருவரினதும் தனித்துவத்திற்கும் மதிப்பளித்து அவற்றை நாட்டின் முன்னேற்றத்திற்காக சாதகமான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள எமது பங்களிப்பை வழங்குவோம். மக்கள் இறைமைக்கு மதிப்பளிக்கும் அதே நேரம் அவர்களின் ஜனநாயக உரிமைகளையும் பாதுகாப்பதற்காக அர்ப்பணிப்போம். எம் மீதான சந்தேகம் காரணமாக நிச்சயமற்ற நபர்கள் இருப்பதை நாம் அறிவோம். எமது செயற்பாடுகளின் ஊடாக உங்களின் நம்பிக்கையை வெல்ல எதிர்பார்க்கின்றோம். உங்களுடைய விமர்சனங்களை பொறுத்து பொருத்தமான தருணத்திலே ஏற்றுக்கொள்வோம். அதேபோல நாங்கள் கட்டியெழுப்பப் போகும் எதிர்காலத்தில் பங்குதாரர்களையும் உங்களை வலுவூட்டுவோம்.
எமக்கிடையில் காணப்படும் வேறுபாடுகளை களைய முடியுமானால் நமக்கிடையிலான இலக்கு சமனானவை என நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என நான் நம்புகின்றேன். இதன் ஊடாக நாடு முன்கெடு முன்னெடுத்துள்ள நெருக்கடிகளை ஏற்றுக்கொள்ளவும் அதன் ஊடாக முன்னோக்கி செல்வதற்கு தேவையான மூலோபாயங்களை இணைத்து திட்டமிட்டவும் முடியும். இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கு காத்திரமாகவும் நேர்மையாகவும் இணையும் அனைவருக்கும் எனது கதவுகளை திறந்துள்ளேன். மக்களின் ஆணையை அனைவரும் பாராளுமன்றம் ஒன்று அவசியப்படுகிறது. இறுதி இறுதியாக இருந்த பாராளுமன்றம் மக்கள் ஆணையை தெரிவுபடுத்தியதாக காணப்பட்டது. அதனால் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தை கலைக்க நடவடிக்கை எடுத்தேன். அரசியல் அமைப்பு அம அரசியல் அமைப்புக்கு அமைவாக நாட்டை கொண்டு செல்வதற்காக எமது பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்திற்கு அமைவாக அமைச்சரவை ஒன்றை நியமித்தேன். அன்றாடம் சூரியன் உதிக்கும் ஒவ்வொரு பொழுதிலும் மக்கள் காணும் கனவுகள் உள்ளன. அது இன்று இருப்பதை விடவும் சிறந்த நாடாகும். ஆனால் பல வருடங்களாக இது காண காண கனவாகவே போய்விட்டது என்பதையும் நான் அறிவேன். சந்தர்ப்பவாதம் காரணமாக நமது நாட்டை மேலும் உயர்த்தி வைக்க எம்மால் முடியுமான முடியுமாக உள்ளது. இருப்பினும் எமக்கு வரலாற்றிலே நழுவவிட முடியாத சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்திருக்கின்றது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பல்வகைத்தன்மையை ஏற்றுக்கொள்ளும் செழிப்பான நாட்டை கட்டியெழுப்புவோம். நன்றி.